என்ன இழுவ, இவ உள்ள போய் எவ்வளோ நேரம் ஆகுது? நம்ம ஒரு கப்பு ஜூஸ் கேட்டோம், பல மணி நேரம் ஆகுது, இன்னும் வெளியே காணல. ஏக்கா, ஒருவேளை நம்ம ஜூஸ் கேட்டோம் இல்லையா, பழம் ஒன்றும் வீட்டில் இருந்திருக்காதா இருக்கான், வாங்குறதுக்கு சந்தைக்கோ கடைக்கோ போயிருப்பாளா இருக்குமோ? ஆள் அனக்கம் இல்ல. ம் இருக்கலாம் இருக்கலாம். ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொடுக்கணும் இல்லையா அண்ணி மரவளுக்கு ஃப்ரெஷ் ஜூஸு, அதான் கடைக்கு போயிருப்பாளா இருக்கான். நம்மளை படுத்தின பாடெல்லாம் அவளை இங்க படுத்திட்டு தாக்கா நம்ம போனோம். அது மீறி வீட்டுக்காரன் வாணி கூப்பிட்டா கூட போகக்கூடாது, சரியாக்கா? சரி இழுவ, நம்ம குறிக்கோள்ல நம்ம கான்ஃபிடென்ட்டா இருக்கணும், சரியா? ம் சரிக்கா. எப்பவுமே கேனையா இருக்கக்கூடாது, புத்திசாலியா இருக்கணும். இப்ப நம்ம புத்திசாலியா இருக்கக்கூடிய நேரம். ம் ம் ஆமா ஆமா இழுவ. ஏய், உள்ளதான் இருக்கான்னு நினைச்சேன். அடுப்பங்கரையில சத்தம் கேக்குது இல்லையா? பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கியாலோ? இருக்குமா இருக்கக்கா. அப்ப ஏன் நம்ம ஜூஸ் கேட்டப்புறம் இன்னும் வரல? உள்ளதான் இருந்திருக்கியா? வா இழுவ, என்ன ஏதுன்னு ஒண்ணு போய் பாப்போம். எக்கா, பார்க்க போற கேப்ல நம்ம கிட்ட உள்ளி அரி தக்காளி அரின்னு சொல்லிட்டு கொடுத்தானோ நமக்கு என்ன பண்ண? ஆமா பத்தியா, அதுவும் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். சரி வா, ரெண்டாவது ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம், எங்களால முடியாதுன்னு அவளே எல்லாத்தையும் செய்ய சொல்லிடலாம். இப்ப வா போய் பார்ப்போம். ம் சமைக்காக்கா சமைக்க, நல்ல ஒரு பிரியாணி வாசனை வருதா? ஆமா, நீ சொன்ன பிறகுதான் வருது. ம் வா வா வா, இன்னைக்கு நல்ல ஒரு மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும். வா இழுவ, நம்ம மைனியா இருக்க வீட்டுல நமக்கு ராஜா சாப்பாடு தான்க்கா. நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. வாங்க போய் அள்ளிக்கிட்டு தின்னுட்டு வந்துடலாம். ஆமா இழுவ, வா வா வா. ரேவதி எப்படி நமக்கு சமைச்சு தர பத்தியா? நல்ல மனமா வருது. பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க சேனம் போய் பாப்போம். அப்புறம் சமைக்க சமைக்க தின்னுட்டேன்னு சொல்லுவா. போய் பாப்போம்க்கா, வாங்க. ம் வாணா. என்னக்கா வேலை ஒன்றும் செய்யாம இங்க வந்திருக்கியா? நீ இழுவ, ஒரு வேலைக்கு எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு ரெஸ்ட் அடிக்கலாம் இருக்கான். எடுக்கட்டு எடுக்கட்டு, ரெஸ்ட் அடிக்கிறதெல்லாம் எடுக்கட்டு. ஜூஸ் எங்க? வா கேப்போம். ரேவதி, ஆ வாங்க அண்ணி, சொல்லுங்க. என்ன ரேவதி, என்ன பண்ணிட்டு இருக்க? பாட்டு கேட்டுட்டு இருக்கேன் அண்ணி. ஏன் அண்ணி? இல்ல ரேவதி, அண்ணி மாதிரி ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ஜூஸ் எல்லாம் கேட்டோமே, ஒன்னும் போட்டு தந்த மாதிரி இல்ல. ஓ அதுவா அண்ணி, ஜூஸ் போடுறதுக்கு வீட்ல தண்ணி இல்ல பாத்துக்கோங்க. அதான் சொமேட்டோ ஸ்விக்கில ஏதாவது தண்ணி ஆர்டர் போடலாமான்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். பாட்டு கேட்க கேட்க பாத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
என்னக்கா இது, சொமாட்டோ ஸ்விக்கில தண்ணி ஆர்டர் போட போறாளா? ரேவதி, அதெல்லாம் தண்ணி எல்லாம் கூட வீட்ல வாங்கி வைக்க மாட்டியா? அண்ணி, தண்ணி இப்போ இல்ல, அதனால தான் ஆர்டர் போடலான்னு இருக்கேன். வந்தவங்களுக்கு பச்சை தண்ணி கூட தரலன்னா நல்லா இருக்காது இல்லையா, அதுக்கு தான். ம் சரிம்மா, சரி சரி. அப்புறம் மதியானம் என்ன பிரியாணியா? ஒரே வாசனையா இருக்கு. பிரியாணியா? நான் எதுவுமே சமைக்கலையா அண்ணி. யார் சொன்னா? இல்ல ரேவதி, பிரியாணி வாசனை எல்லாம் வந்துச்சு, அதான் கேட்டோம். ஓஹோ, பக்கத்து வீட்டுல பாய் அங்கிள் வந்து பிரியாணி போட்டிருப்பாங்களா இருக்கும். அவர் பிரியாணி போட்டாலே செம்ம வாசனையா தான் இருக்கும். ம் அப்போ நீ வீட்ல எதுவுமே சமைக்கல ரேவதி? இல்ல அண்ணி, நீங்களும் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க. எப்ப சமைக்கலாம்னு கேக்குறீங்களோ அப்ப சமைக்கலாம்னு நானும் உட்கார்ந்திருக்கேன். என்ன அண்ணி, பசிக்குதா? சமைப்போமா? இழுவ, அவ வீட்ல ஒண்ணுமே வைக்கல, இதுல வேற உனக்கு பிரியாணி வாசனை மூக்க தொலைக்குது. எனக்கு தொலைச்சது இருக்கட்டு, உங்களுக்கு மூக்குல தொலைக்குதுன்னு சொன்னீ இல்லையா, அது எங்க இருந்து வந்துச்சு? நீ மணக்குதுன்னு சொன்னதானே எனக்கு அப்படி தோணுச்சு. இவ ஒண்ணுமே நமக்கு செய்தரல, பட்னி போட்டே கொன்னுருவாளோ? அது எப்படிக்கா, நம்ம சமையல் பண்ணி கொடுத்துதான் அவ சாப்பிடுவாளா? நல்லாவே இல்லை இதெல்லாம். என்ன நீ சமைக்க போலாமா எப்படி? உனக்கு இப்ப பசிக்குது அப்பவே சமையல் பண்ணுமா, சேர்ந்து சாப்பிடலாம். எனக்கு இப்போது பசிக்காத அண்ணி. ஏன் ஏன் அப்படி சொல்லியா? இல்ல அண்ணி, காலையில தான் என் வீட்டுக்காரங்க எனக்கு மட்டும் மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்கேன். உங்களுக்கு பசிச்சுன்னா சொல்லுங்க, ஃப்ரிட்ஜில் எல்லாமே இருக்கு, எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. சரிங்களா அண்ணி? ரெஸ்ட் எடுக்கிறேன், பாய். என்ன இழுவ, நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது. வாங்கக்கா, இவளை இப்படி எல்லாம் பண்ணனா ஆகாது, வேற வேற விதமா யோசிப்போம் வாங்க. அங்க வந்தாலும் நம்ம தான் இவ்வளவு சமைச்சு கொட்டணும், அவ வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் சமைச்சு கொட்டணுமா? ச்சே. நான் சமைச்சு நீங்க சாப்பிட போறீங்களா அண்ணி? நான் உங்க நாத்தனாரு, அதை மறந்துடாதீங்க. வந்துட்டாங்க, ரெஸ்ட் எடுக்கணுமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.